ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப டேஸ்டியான அருமையான மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து சாதத்துக்கு, அதுக்கப்புறம் பழைய சாதத்துக்கு, இட்லிக்கு, தோசைக்கெலாம் அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். மீன் குழம்புக்கு தேவையான பொருட்கள்: 1 ஸ்பூன் பெருஞ்சீரகம், 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் வெந்தயம், 1 ஸ்பூன் சீரகம், அதுக்கப்புறம் எண்ணெய், 2 பச்சை மிளகாய், 10 பூண்டை தட்டி வச்சுக்கோங்க. தேவையான அளவு சின்ன வெங்காயம் தட்டி வச்சுக்கோங்க. 3 தக்காளி, கருவேப்பிலை. மீனோட தலையை தாங்க நான் குழம்பு வைக்க போகிறேன். மீனோட தலை வந்து அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு பெரிய எலுமிச்சை சைஸ் புளியை ஊற வச்சு அதை வந்து நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். இந்த கரைச்சி வச்சுருக்க அந்த புளி கரைசலில் வந்து அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் மிளகாய் தூள், 3 ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் தேவையோ நீங்கள் அந்தளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கல் உப்பு நல்லா கையை வச்சு நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். அப்படிலாம் அந்த கரண்டி வச்சு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த மசாலாவில் வந்து அந்த உப்பு நல்லா கரையும், மிக்ஸ் ஆகும். இந்த மாதிரி மீன் குழம்பு செய்யும்போது அவ்வளோ ஒரு ருசியாக இருக்கும். அதுவும் நான் மண் சட்டியில் வைக்க போகிறேன். அவ்வளோ ஒரு சொல்லவே வேண்டாம். மண் சட்டி ஏற்கனவே குழம்பு வச்சு அவ்வளோ ஒரு மணமாக இருக்கும். தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சீரகம் அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. சீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. தட்டி வச்சு அந்த பூண்டை சேர்த்துக்கோங்க. பூண்டு அந்த எண்ணெயில் சேர்க்கும்போது அவ்வளோ ஒரு மணமாக இருக்கும். கிச்சனே அவ்வளோ ஒரு இதாக மணக்கும். சின்ன வெங்காயத்தை வந்து முழுசாக சேர்க்காம அந்த மாதிரி தட்டி சேர்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. எப்போவுமே தட்டி சேருங்க சின்ன வெங்காயத்தை, அவ்வளோ ருசியாக இருக்கும் மீன் குழம்பு. ஒரு 2 நிமிஷம் அந்த எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க, அதாவது கிண்டி விட்டுக்கோங்க. பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் 2 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை அப்புறம் சேர்த்துக்கோங்க. இந்த பச்சை மிளகாய் வந்து மறுநாள் சாப்பிடும்போது, மீன் குழம்பு சாப்பிடும்போது அதை எடுத்து சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நான் 3 தக்காளி வந்து அப்படியே வெட்டி சேர்க்காம நல்லா ஜாரில் வந்து நல்லா அரைச்சி சேர்த்துருக்கேங்க. நல்லா குழம்பு நல்லா கெட்டியாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். தக்காளி அரைச்சி சேர்க்கும்போது நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு கிண்டி விட்டுக்கோங்க.
நல்லா கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த மசாலா அப்புறம் அந்த புளிக்கரைசல் அந்த தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. மிக்ஸி ஜாரில் வந்து 2 சில் தேங்காய், 1 ஸ்பூன் பெருஞ்சீரகம், அதுக்கப்புறம் 1 ஸ்பூன் மிளகு சேர்த்து நல்லா அரைக்கும் போது இந்த மாதிரி குழம்பு வைக்கும்போது, மீன் குழம்பு வைக்கும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக அவ்வளோ ருசியாக இருக்குங்க. அரைச்சி வச்ச தேங்காய் விழுது சேர்த்துக்கோங்க. அதுவும் தேங்காய் சேர்த்து மீன் குழம்பு வச்சா சொல்லவே வேண்டாம், அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். 2 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் அந்த மீனோட தலை வந்து ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். நான் வந்து ஜிலேபி மீன் எடுத்திருக்கேன். ஜிலேபி மீனோட தலை. இந்த மாதிரி வந்து எந்த மீன் குழம்புனாலும் வைக்கலாம். எந்த மீன்னாலும் சேர்த்து இந்த மாதிரி மீன் குழம்பு வைக்கலாம். அதுவும் மீனோட தலையை சாப்பிடும்போது உடம்பை சாப்பிட்றத விட அந்த தலையை சாப்பிட்றது அவ்வளோ ருசியாக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு மட்டும் கொஞ்சம் கிண்டி விடுங்க. அதுக்கப்புறம் வந்து கிண்டி விடாதீங்க. அதுக்கப்புறம் நம்ம கிண்டி விட்டோம்னா அந்த மீன் வந்து அப்படியே தனித்தனியாக அப்படியே பிரிஞ்சு வந்துடும். ஆனால் ஃபஸ்ட்டு மட்டும் கிண்டி விடுங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. அந்த இறக்குற டைமில் கருவேப்பிலை சேர்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு மணமாக இருக்கும். சூப்பரான டேஸ்டியான அருமையான மீன் குழம்பு ரெடி. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நான் வச்ச மாதிரி செஞ்சு பாருங்கள். அவ்வளோ ருசியாக இருக்கும், அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். ஏற்கனவே மழை வேறு பெஞ்சிட்ருக்கு. இந்த மழைக்கும் அதுக்கும் சுட சுட சாதத்தில் இந்த மீன் குழம்பை ஊற்றி சாப்பிடும்போது சொல்லவே வேண்டாம், அவ்வளோ ஒரு ருசியாக அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். பார்க்கறதுக்கே எப்படி இருக்குது, அப்போ சாப்பிடும்போது சொல்லவே வேண்டாம், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். செல்வி விஸ்வா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Thank you. Bye.